அனைவருக்கும் வணக்கம். Soundharya ஒரு முரட்டு சம்பவம் வந்து பண்ணி விட்டாங்க. ஜாக்லினை வச்சு கிளின்னு கிழிச்சு விட்டாங்க. வேற லெவலில் வந்து கிழிச்சாங்க. இந்த மாதிரி உனக்கு கேட்டாச்சு, அதனால நீ கத்துன, எல்லாரும் முன்னாடி வந்து கத்துன அப்படின்னு சொல்றியே, அதே மாதிரி அந்த பக்கம் அவருக்கு வந்து கேட்டாகும் அப்படின்னு சொல்லி யோசிச்சியா? எல்லாரும் முன்னாடி வந்து எதுக்கு வந்து அந்த அளவுக்கு ரஞ்சித் சாரை வந்து கேவலமாக வந்து பேசினேன், அப்படி வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சவுண்டு வந்து வேறு லெவலில் சம்பவம் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி சவுண்டை தான் நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். வா சவுண்டு வா சவுண்டு, இந்த மாதிரி பேசு, இந்த மாதிரி சம்பவம் பண்ணு, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மக்களும் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு உனக்கு வந்து கை தட்டுவாங்க, உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்பை வந்து அள்ளி வழங்குவாங்க அப்படின்னு தான் சொன்னோம். இந்த கான்வர்சேஷன் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, Jacqueline வந்து ஒரு தப்பு செஞ்சிருச்சு, எல்லார் முன்னாடியும் கத்திருச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா தன்னால் அவரை அதால் வந்து ஏற்றுக்க முடியல. என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு டெவிலாக இருந்துக்கிட்டு எப்படி வந்து அவர் கெஞ்சலாம், அது வந்து தப்பு தானே, கெஞ்சுறது ஏதாவது ரூல்ஸில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சவுண்டு ரிப்ளை கொடுக்குது. அவராளுக்கு என்ன வர முடியுமோ அதாண்டி அவர் வந்து பண்ணுறாரு. அவர் அப்படி பண்ணக்கூடாதுன்னு நம்மளால் சொல்ல முடியாது, அப்படி பண்ணுறது வந்து தப்புன்னு சொல்லியும் சொல்ல முடியாது. இப்போ நீ வந்து டெவிலாக இருக்க, உனக்கு வந்து இன்னொருத்தவங்களை வந்து கொடுமைப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கிற, அதே மாதிரி எனக்கும் வந்து இன்னொருத்தவங்களை வந்து கொடுமைப்படுத்தக்கூடாதுன்னு இருக்குது, அதனால் நம்ம ரெண்டு பேருமே அந்த டாஸ்க் வந்து பண்ணலை, அதனால அவருக்கு அதாண்டி முடியுது அப்படிங்கவும், அது அந்த இடத்துல கெஞ்சினது வந்து எனக்கு ரொம்ப ஹேட் ஆகுதுடி அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அதுக்கு சவுண்டு கொடுக்குறாங்க. அவரால் என்ன பண்ண முடியுமோ அதாண்டி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. உடனே உனக்கு கேட்டாகுது அப்படின்னா இப்போ அவரை எதுவும் சொல்ல முடியாது, கரெக்டான ஒரு பாயிண்ட். இப்போ உனக்கு கேட்டாகுது அப்படிங்கிறீங்கன்னா அதுக்காக அவரை திட்ட முடியாது, அவருக்கு என்ன வருமோ அதான் வந்து அவர் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் கெஞ்சதில் என்ன தப்புன்னு நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி லெஃப்ட் ரைட் வாங்குறாங்க. சரிடி, அவர் கெஞ்சதில் என்ன தப்பு, உனக்கு கேட்டாகுது அப்படின்னா அது அவருடைய கேமு, அவர் கெஞ்சதில் என்ன தப்பு அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன்னு வேறு லெவலில் இது பண்ணாங்க. உடனே அது வந்து Jacqueline சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னோட வீக்னஸ் பாயிண்ட் எது, அவருக்கு என்னோட வீக்னஸ் பாயிண்ட் எதுன்னு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே வந்து இப்படி பேசுகிறாரே, அது என்ன நியாயமா நீதியா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்து அடுக்குது. சவுண்டு ஒரே வார்த்தை தான் பேசுகிறாங்க. அது கேமுடி, ஒரு கேமுடி, கேமில் அப்படி தாண்டி இருக்க முடியும், அது அவருடைய கேமுடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்து Jacqueline பேசுகிறதுக்குள்ளேயே வந்து சவுண்டு திருப்பி ரிப்ளை வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது அந்த பக்கமும் அவருக்கு ஹேட் ஆகும் அப்படின்னு சொல்லி நினச்சியா, அந்த பக்கம் அவருக்கு மனசு இருக்குது, அந்த மனசு ஹேட் ஆகும் அப்படின்னு சொல்லி நினச்சியா, நீ எல்லாரும் முன்னாடி வந்து அவரை வந்து கத்துற, அவர் மரியாதையெல்லாம் பேசுகிற, உங்களை அப்பாவை நினச்சா நீங்களே இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிற, அப்போ அவருக்கு அது கேட்டாகாத அப்படின்னு கேட்டது இருக்கு இல்லையா, வேறு லெவல் கேள்வி. அதனால என்ன பண்ணுது Jacqueline, சார் என்னை மன்னிச்சிடுங்க சார், நான் தெரியாமல் பேசிட்டேன் சார், நான் அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் பேசிட்டேன் சார் அப்படிங்கிறத சொல்லி சொல்லி மன்னிப்பு கேட்குது. அவர் பாவமாக இருக்கார். இப்படி கையை எடுத்து நெஞ்சில் வச்சு, அப்படிலாம் இல்லை Jacqueline, அப்படிலாம் இல்லை Jacqueline, நீ மன்னிப்பெல்லாம் கேட்கக்கூடாது Jacqueline, நீ எதுக்கு Jacqueline மன்னிப்பு கேட்குற, அவர் தான் ஹேட் ஆகிருக்காரு. ஆனால் அவர் வந்து என்னென்னா அவருக்கு அது புரியலையா இல்லை பாசமா என்னன்னே தெரில. நான் எங்கள் அப்பா மாதிரி நூறு நூறு தடவை வந்து இது சொல்லுது, அவரும் அதே மாதிரி மகன் மாதிரி சரி சரி மன்னிச்சிட்டேன் விடு, நீ ஃபீல் பண்ணாத விடு அப்படின்ட்டுக்கிட்டு இருக்கார். பாவமாக இருக்குது மக்களே. ஆனால் வந்து சவுண்டு சம்பவம் வந்து பண்ணியிருக்கு. இந்த சவுண்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு ஃபேன்ஸ் வந்து எதிர்பார்க்குறோம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.